திரு, டேய் திரு, டேய் நான் இன்னைக்கும் கடைக்கு போகலடா, நீ வேலைக்கு போ. டேய் திரு, என்னால உன்னை இப்படி பார்க்க முடியலடா, வாடா. கடைக்கு வந்தாலும் ஒரு நாலு பேரை பாப்ப, மனசு கொஞ்சம் மாறும்டா. இல்லடா, நீ போடா. டேய் உன்னை இப்படி தனியா விட்டுட்டு நாங்க எப்படா நிம்மதியா வேலை பார்க்க முடியும்? கடையில இருந்தாலும் நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன்டா, சொன்னா புரிஞ்சுக்கோடா, வாடா. டேய் ப்ளீஸ்டா, நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்டா. டேய் முடியலடா கண்ணா, நான் என்னடா பாவம் பண்ணேன்? ஏன்டா நான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்க மாட்டேங்குது? நான் ஆசைப்பட்டதே தப்பா? டேய் அப்படியெல்லாம் பேசாதடா. இல்லடா, வாசுகி தான் இனி எனக்கு எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்டா. டேய் ரெண்டு மாசம் சந்தோஷமா இருந்திருப்பேனா? இப்ப பாரு, என் சந்தோஷம் மட்டும் இல்லடா, நான் எதுக்கு வாழணும்னு தோணுதுடா கண்ணா. ஏண்டா கடவுள் என்ன மட்டும் பார்க்க மாட்டாரா? என்னை என் அப்பா பார்க்காமையே விட்டுட்டு போயிட்டாரு. என் அம்மா கொஞ்ச நாள் கூட இருந்துட்டு அவங்களும் என்னை விட்டுட்டு ஒரே இதா போயிட்டாங்க. இவ்வளோ நாள் உன்னை தவிர நான் யார் மேலேயும் பாசம் வச்சதோ யாரும் வேணும்னு நினைச்சதோ இல்லடா. மொத மொத வாசுகியை பார்த்த உடனே பிடிச்சிருந்தது, அவ தான் எனக்கு எல்லாம் நினைச்சேன். ஆனா இப்போ எனக்கு வாழ்க்கையை வாழவே பிடிக்கலடா. டேய் திரு ப்ளீஸ்டா, அழுகாதடா, வேணாண்டா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. டேய் திரு வாடா, வாசுகி கிட்ட போய் நேரா பேசிடுவோம். என்னடா பேச சொல்ற? எனக்கு ஒன்னதான் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இல்லாம என்னால வாழ முடியாது, ஏதாவது சொல்லுவோம்டா. வாசுகிக்கு கண்டிப்பா உன் மனசு புரியும்டா. வாடா திரு, இப்படி உட்காந்து நீ தினம் தினம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு வாசுகிட்ட போய் பேசுவோம்டா. டேய் கண்ணா, என்னடா பேசுற? இன்னும் நாலு நாள்ல வாசுகிக்கு கல்யாணம், இப்ப போய் அவகிட்ட இப்படியெல்லாம் பேசி சீச்சி, நம்ம மேல அவ வச்சிருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போயிரும்டா. அதை விட அவ மனசை நம்ம குழப்புற மாதிரி ஆயிடும். தப்புடா கண்ணா, தப்பு. நான் தேவையில்லாம அவளுக்கே தெரியாம அவ மேல ஆசைப்பட்டுட்டு இப்போ வாசுகிட்ட போய் இப்படிலாம் பேசுறது ரொம்ப ரொம்ப தப்புடா திரு. அதுக்காக வேணாண்டா கண்ணா, இதோட விற்று வாசுகிய பத்தி பேசாத. வாசுகி நல்லா இருக்கட்டும். டேய் எனக்கு நல்லது பண்றேன்னு நினைச்சிட்டு ஆர்வ கோளார்ட்ட வாசுகிட்ட போய் எதுவும் சொல்லிடாதடா. அவ நல்லா இருந்தாலே எனக்கு சந்தோஷம்டா, புரிஞ்சதா? தயவு செஞ்சு அவகிட்ட எதையும் சொல்லிடாத. சொல்ல மாட்டேன்டா, ஆனா நீ இப்படி இருக்கிறது என்னால பார்க்க முடியலடா. டேய் ஒரு ரெண்டு நாள் என்னை தனியா விடு, கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுவேண்டா. நீ போ, வேலைக்கு போ. இல்லடா, நான் வேணா இன்னைக்கு வீட்லயே இருந்துடுறேன், உன்னை இப்படி விட்டுட்டு என்னால போக முடியாது. டேய் நான் சொன்னா கேட்க மாட்டியா? நீ கிளம்புடா, என்னை தனியா விடு. சரிடா, நீ தனியா இருக்கிறது தான் உன் மனசுக்கு ஆறுதல்னா நான் வேலைக்கு கிளம்புறேன்டா. ஆனா மணிக்கு ஒரு டைம் நான் போன் போடுவேன், நீ எடுத்து என்கிட்ட பேசுற, சரியா? ம் ரெண்டு நாளா சரியா சாப்பிடவே இல்லடா நீ. இன்னைக்காவது ஒழுங்கா சாப்பிட்றா. ம் சரிடா, நீ போ. ம் ஏன் இப்படி வாழ்க்கையில ஒரு விஷயத்துல கஷ்டப்பட்டவங்க திரும்ப திரும்ப அந்த விஷயத்துல கஷ்டப்படணுமா? ஏன் திருவுக்கு இப்படி ஒரு கஷ்டம்? டேய் திரு, நம்ம ரஜினி சார் சொன்னதுதான்டா, நல்லவங்களை கடவுள் சோதிப்பான், ஆனா கண்டிப்பா கைவிட மாட்டான்டா. மனச மட்டும் விட்டுறாதடா. சாயங்காலம் சீக்கிரம் வந்துருவோம்.
எல்லாமே எடுத்து வச்சிட்டேனா? ஏதும் மறக்கலைல? கல்யாணத்துக்கு கட்டுற சேலை மாமா வீட்டில் தான் இருக்கு. மிச்சப்படி இப்போ நம்ம நாலு நாளைக்கு போட தேவையான ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோதானே, வேற என்ன வேணும்?
குமாரி, எல்லாம் எடுத்து வச்சிட்டியாமா?
பா
கிளம்புவோமா?
எடுத்து வச்சிட்டேன்ப்பா. நாலு நாளைக்கு ரஃப்யூஸ் போடுற மாதிரி ட்ரெஸ்ஸு, அப்புறம் என்னோட பவுடர், பொட்டு, சீப்பு இதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன்ப்பா.
கல்யாணத்துக்கு கட்டுற புது சேலமா?
அது மாமா வீட்டில் தான்ப்பா இருக்கு. அது கல்யாணத்தன்னைக்கு மாமா கொடுப்பாங்க.
சரிடா, வா அப்பனா கிளம்புவோம்.
அப்பா எதையோ மறந்துட்ட மாதிரியே இருக்கு.
மறந்துட்டா என்ன, வீடு ரொம்ப தூரமா? அப்பாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லு, அப்பா எடுத்துட்டு வாரேன்.
ம் சரிங்கப்பா. எங்கடி பேக்கும் கையுமா கிளம்பிட்ட? மாமா வீட்டுக்கா? ம் ஆமாம்மா. என்ன இன்னைக்கே? நாளைக்கு தானே போகணும்னு சொன்னேன்.
அங்க கூட மாட ஒத்தாசைக்கு ஆள் வேணுமா? உங்க அண்ணன் ஃபோன் போட்டு பூமாரிய கூட்டிட்டு வர சொன்னான்.
அவன் சொன்னா உடனே கூட்டிட்டு போயிருவீங்களா? இவ என்ன அந்த வீட்டுக்கு வேலைக்காரியா?
ஏய் சரோஜா, கல்யாண வீடுனா சொந்த பந்தத்தெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னே வந்துருங்கன்னு சொல்றது எதுக்காக? கூட மாட எல்லாரும் சேர்ந்து ஒத்தாசையா இருக்கிறதுக்கு தான்.
அது மத்தவங்கள சொல்லுவாங்க, நம்மளை என்னைக்கும் என் மதினிக்காரி அப்படி சொல்ல மாட்டா. வேலைக்காரியா நினைச்சுதான் வேலை வாங்குவா. இங்க பாருடி, அறிவு இல்லாம அங்க போய் நின்னுக்கிட்டு இருக்காத. அப்புறம் அத்தை அதை சொன்னா இதை சொன்னான்னு கண்ணை கசக்கிட்டு நிப்ப. ஒழுங்கா இங்கேயே இரு. கல்யாணத்துக்கு முத நாள் மண்டபத்துக்கு எல்லாரும் போவாங்க. அப்ப நாமளும் மண்டபத்துக்கு போனா போதும். அம்மா, கல்யாணத்துக்கு முத நாள் மண்டபத்துக்கு நீங்க வாங்க, நான் இப்போ கிளம்புறேன். மாமா அன்னைக்கு சேலை எடுக்க போகும்போதே என்கிட்ட சொன்னாங்க. இப்போ அப்பாவுக்கும் ஃபோன் போட்டு கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. போகாம இருந்தா நல்லா இருக்காதுமா. போனா உனக்கு நல்லது இல்லடி. உன் அத்தைக்காரி அப்பப்ப மூஞ்ச காமிப்பா. தேவையில்லாம அங்க தனியா உட்காந்து அழுதுகிட்டு இருக்க போற. மா, நீங்க எப்ப மாமா வீட்டுக்கு வர்றதை நிப்பாட்டினீங்களோ அப்பையில இருந்து அத்தை என்கிட்ட நல்லா தான் பேசுறாங்க, பாசமா தான் நடந்துக்கிறாங்க. அத்தை என்ன வயிற மாதிரி பேசுனா அடுத்த நிமிஷம் நானே அங்க இருக்க மாட்டேன். அது தெரிஞ்சதுதானே. உனக்கும் உங்க அப்பாவுக்கும் ரோசத்துக்கு ஒன்றும் குறை இருக்காது. ஆ
விடுடா, அவ ஒரு புரியாத ஜென்மம். அவகிட்ட கத்தி என்ன ஆக போகுது? வா நாம போவோம்.
இந்த மனுஷன் திமிரப்பாரு, நான் புரியாத ஜென்மமா?
ஏய் சரோஜா, நீ கிளம்பி உங்க அண்ணன் வீட்டுக்கு.
வந்துடவா? இருங்க, அஞ்சு நிமிஷத்துல நானும் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன்.
தயவு செஞ்சு வந்துடாதன்னு சொன்னேன். கல்யாணத்துக்கு முத நாள் நைட்டு இல்ல தாலி கட்ட மொத்தம் மண்டபத்துக்கு நீ வந்தா போதும்.
யோ, ஏன்னா ஒரு மனுஷனாயா, எனக்கு புருஷனாயா? என் அண்ணன் கூட இப்படி சொல்லல. நான் சுக்கா கல்யாணத்துக்கு முத நாள் சீக்கிரம் வந்துருன்னா நீ பேசுற பேச்ச பாரு.
ஒரு வீட்டுல விசேஷனா கூட பிறந்தவங்களதான் மொத ஒரு வாரத்துக்கு முன்ன பத்து நாளைக்கு முன்ன வந்துரும்பாங்க. ஆனா உன் அண்ணன் கல்யாணத்துக்கு மொத நாள் வந்தா போதும்ட்டு போயிருக்கான். அப்பனா நீ எவ்வளோ பெரிய வில்லியா இருப்ப.
இல்லையா?
ஆமா ஆமா, நீ வில்லத்தான பண்ணதெல்லாம் உன் அண்ணன் என்கிட்ட சொன்னான்.
என் அண்ணன் ஒரு அறிவு கட்டவன். எதை இதை இந்த மனுஷன்ட்ட சொல்லணும்னு அறிவில்ல. இதையே சொல்லி சொல்லி இனி இவன் வைவானே.
தள்ளிப்போ, வழியை விட்டுட்டு தனியா நின்னு பேசு.
ம்
வாடா.
ம் மா, நான் கிளம்புறேன். ஏடி, உனக்கு கொஞ்ச நாளும் அறிவு இருக்கா? என் அண்ணன் வீட்டு கல்யாணம் என்ன கூப்பிடாம இருக்கான். உன்னை கூப்பிட்டா நீ வாட்டுக்கு போறடி. உன் மாமங்கார்ட்ட சொல்ல வேண்டியதானே, அம்மாவை கூப்பிடுங்க மாமா, அம்மா வந்தாதான் நானும் வருவேன்னு. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? நான் மாமாட்ட இப்படி உன்னை பத்தி பேசாம இருப்பேனாமா? ம், மாமாட்ட பேசுனியா? என்னடி சொன்னா உன் மாமா? உங்க அம்மாவையும் கூட்டிட்டு வான்னு சொன்னானா? ம், மாமா சொன்னாங்க, அம்மாவும் கூட வரணுமா சொல்லு poomari, அம்மாவும் வேணா வர சொல்றேன்னு சொன்னாங்க. நான் தான் ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க மாமா. அம்மா இல்லாம நானும் நாலு நாள் அங்க சந்தோஷமா இருந்துக்கிறேன். உங்களுக்கும் கல்யாண வேலையெல்லாம் சந்தோஷமா நடக்கும். அதனால அம்மா வீட்லயே இருக்கட்டும்ட்டேன். நிஜமாலே இப்படி சொன்னியாடி? ஆமாமா, ராஜு மாமா கல்யாணம் தான் எனக்கும் முக்கியம். ராஜு மாமா கல்யாணம் உங்களோட பிரச்சனை எதுவுமே இல்லாம சந்தோஷமா முடியணும். அதுக்கு நீங்க கல்யாண மண்டபத்துக்கு கூட வராம இருந்தா நல்லதா தான் இருக்கும். கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. ஆ, நான் கிளம்புறேன். என்னை விட்டுட்டு அப்பா வேற வேலைக்கு போகணும். ம், பிள்ளையவா பெத்து வச்சிருக்கேன். பெசாசு குட்டி எப்படி பேசுறா பாரு. இவ வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு நம்ம ஒவ்வொன்றையும் செஞ்சு எல்லார்கிட்டையும் வசம் வாங்கிட்டு இருக்கோம். இவனும் எப்படி பேசுறான்னு பாரு. ஆ அம்மா, ம், நாலு நாள் நான் வீட்டில் இல்லாமல் நீங்களும் அப்பா மட்டும் தனியாக இருக்கீங்க. அக்கம் பக்கத்துக்கு கேட்குற மாதிரி சண்டை போட்டு நாராதீங்க. அப்பா ஏதாவது கோபத்தில் வந்தாலும் பொறுமையாக இருங்க. ஏன்னா அப்பாவை கோபமாக்குறதே நீங்கள் தான். கேட்டுச்சாமா? கேக்குதுடி, போ. நாலு நாள் தனியாக இருக்க சண்டை போடாதயா. உங்கள் அப்பையும் கூட சண்டை போடாமல் ரொமான்ஸா பண்ண முடியும்? பேசுகிற பேச்சை பாரு. போ போ, எல்லாம் எங்களுக்கு தெரியும். ம், நீங்கள் ரொமான்ஸ் பண்ணிட்டாலும்.
எப்படி பேசுறான்னு பாரா.
ஏய் ஹாசினி, உனக்கு எதுக்கு இவ்ளோ கோபம்?
நீ நீ என்கிட்ட பேசாத, அண்ணன் கூட பார்க்க மாட்டேன், கண்ட மணிக்கு திட்டி விட்டுருவேன். ஏய் என்னடி பேசுற, அடி வாங்கிருவா பாத்துக்கோ. என்னடி வாய் ரொம்ப நீளுது.
மா, நீங்க சும்மா இருங்க. ஹாசினி, இப்போ உனக்கு லீவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவ்வளவுதானே? இரு, அண்ணே உன் காலேஜுக்கு வாரேன். அண்ணே உன் காலேஜ்ல பேசி உன்னை அப்படியே கையோட கூட்டிட்டு வந்துடுறேன், சரியா?
ஒண்ணும் வேண்டாம், நீ இல்ல அப்பாவே வந்தாலும் லீவு கொடுக்க மாட்டாங்க. ஏடி அப்பனா என்னடி பண்ண சொல்ற? வந்து லீவு சொல்லிட்டு கூப்பிட்டு வரேனாலும் கேட்க மாட்டேங்கிற. என்னால இப்பவே கல்யாணத்துக்கு வர முடியலன்னு சண்டை போடுற. என்னடி பண்ணணுங்கிற? எனக்கு தான் பரீட்சை நடக்குது, லீவு விட மாட்டாங்கன்னு தெரியும்ல. இன்னும் ஒரு வாரத்துல எனக்கு பரீட்சை முடிஞ்சிரும். ஒரு வாரம் கழிச்சு கல்யாணத்தை வைங்கன்னு கேட்டீங்களா? என் அண்ணன் கல்யாணத்துக்கு நாலு நாளைக்கு முன்ன கூட நான் வர முடியாம இருக்கேன். ஏ சரிடி சரிடி, புரிஞ்சுக்கோடி.
அடுத்த வாரம் ராஜுக்கு பிறந்த நாள், இருபத்தஞ்சு வயசு முடியுது. அதுங்குள்ள கல்யாணத்தை வைக்கணும் தானடி இது கடைசி முகூர்த்தத்துல வச்சோம். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இப்படி பேசினா என்ன பண்றது? ஆ நீங்க உங்க இதையே சொல்லுங்க.
டேய் பாப்பா, என்னடா நீ கோச்சுக்கலாமா? இப்போ என்ன கல்யாணத்துக்கு மொத நாள் அங்கிருந்து கிளம்புற மாதிரி டிக்கெட் போட்டிருக்கியா?
ம் ஆமா, காலையில முகூர்த்தத்துக்கு தான் நான் வர முடியும்.
சரிடா, அண்ணன் உனக்காக வெயிட் பண்ணுவேன். நீ வந்த பிறகுதான் என் கல்யாணம்.
நிஜமாவா?
பாப்பா, அண்ணன் என்னைக்குடா உன்கிட்ட பொய் சொல்லியிருக்கேன்?
நீ சொல்ல மாட்ட. உன் கல்யாணத்துக்கு முத நாள் சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் எனக்கு பஸ்ஸு, அப்போதான் புக் பண்ணியிருக்கேன். காலையில நம்ம ஊருக்கு வர மணி ஆறு ஏழு ஆயிடும். நான் வந்து என்னோட ஃபுல் மேக்கப்பை முடியிற வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும். நான் பக்கத்துல வந்து நின்ன பிறகுதான் நீ வாசுகி கழுத்துல தாலி கட்டுற.
<laughs> சரிடா.
அண்ணே, அம்மா சொல்றாங்க, அப்பா சொல்றாங்க, நல்ல நேரம் முடிய போகுதுன்னு நான் வரதுக்குள்ள தாலி கட்டிடாதானே, அப்புறம் நான் உன் கூட பேசவே மாட்டேன். ஏய் ரொம்ப பண்ணாதடி. அப்படிதான் பண்ணுவேன், நான் தான் நாத்தனா, நான் இல்லாம எப்படி கல்யாணம்?
<laughs> அப்படி சொல்றா பாப்பா, அண்ணன் உனக்காக வெயிட் பண்றேன்டா, நீ வா.
ம் சரிண்ணே. சரிடி, போனை வை, நைட்டு ஃபோன் போடு. ம் சரிம்மா. டேய் எருமை, போனை வைக்கிறேன்டா.
ஆ
என்ன எருமையா? எடி ஏ என்னடா கட் பண்ணிட்டாளா?
<laughs> ஆமாமா.
வாய் வாய் என்ன வாய் பேசுறா பாத்தியாடா? காலேஜுக்குன்னு இவளை சென்னைக்கு அனுப்பி நல்லா வாய் பேச கத்துக்கிட்டாடா.
<laughs> ஆமாமா, அவ கோபமும் நியாயமானது தானே. நீங்க என்ன மட்டும் பார்த்து முகூர்த்தத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. தங்கச்சிக்கு அந்த டைம் செட் ஆகுமான்னு நீங்க தானே பார்க்காம விட்டுட்டீங்க.
என்னடா பண்ண சொல்ற, இதுவே கடைசி முகூர்த்தம், இதை விட எப்படி தள்ளி வைக்கிறது? அவதான் முத நாள் நைட்டு கிளம்பிடுறேங்கிறாள, கல்யாணத்துக்கு காலையில இங்க வந்துருவா.
ம்
அத்தை.
ஏ poomari வந்துட்டியா?
ஆமா அத்தை, இந்தாங்க அத்தை, காப்பி போட்டேன்.
ம் கொண்டாமா.
ராஜு மாமா இந்தாங்க.
Thanks poomari.
ஆ இருக்கட்டும் மாமா. அத்தை, கல்யாணத்துக்கு என்னென்ன தேவைன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் எழுதி வச்சிருக்கேன். மாமாட்ட கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லிடவா?
ஆ இல்ல poomari, இன்னும் ஏதாவது தேவைப்படுதான்னு பார்த்து எழுதிக்கிடுவோம், அப்புறம் மொத்தமா வாங்குறதுக்கு கொடுத்து விடலாம்.
ஆ சரிங்க அத்தை.
நீ போ, அத்தை வந்து பாக்குறேன்.
ம்.
டேய் ராஜு, அத்தைக்கு கூட மாட வேலை பார்க்க வேண்டியிருக்கு, வாரியாமான்னு தான் கேட்டேன். அடுத்த நிமிஷம் வந்துட்டாடா. poomari சரோஜா மாதிரி கிடையாது, அவளுக்கு அவங்க அப்பா குணம்.
ம் ஆமாமா.
சரிடா, காப்பிய குடி, அம்மா போய் வேலையை பார்க்கறேன்.
ஆ poomari, உன் மனசுக்கு நீ எப்பவுமே நல்லா இருப்ப. <laughs> ஏய் திரு, என்னடா இன்னும் இப்படிதான் உட்காந்துட்டு இருக்கியா? வேலை முடிஞ்சதாடா? இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட. ஆ, உன்னை பாக்குறதுக்காக தான் வேகமா வந்தேன். சரி வா கிளம்பு. எங்கடா நீ இப்படி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தேன்னா உனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். வா வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாம். நான் வரலடா. நீ வாரியா வரலையான்லாம் நான் கேட்கல. எழுந்துரு கிளம்பு. டேய் எழுந்துடுறா சொல்றேன்ல. சரி போ வாரேன். ம் முகத்தை கழுவிட்டு சீக்கிரம் வா. ஆ.
எதுக்குடா இப்ப கோயிலுக்கு வந்திருக்கோம்? எல்லாம் உனக்காக தான். மனசு கஷ்டப்பட்டு வீட்டுக்குள்ளேயே உக்காந்துருந்தேனா கஷ்டம் தீந்துருமா என்ன? இப்ப கோயிலுக்கு வந்திருக்கோம், கஷ்டம் தீந்துருமாடா? கஷ்டம் தீருதோ என்னமோ, மனசு கொஞ்சம் அமைதியா இருக்கும்ல. சரி சாமி கும்பிடு, நான் இதை வந்துடுறேன். எங்கடா பத்தி சூடம் கூட வாங்காம வந்துட்டோம்டா, போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ம் அம்மா, உன்கிட்ட நான் அது வேணும் இது வேணும்னு வேண்டிக்கலாம் வரல. உன் கூட சண்டை தான் போடணும், இருந்தாலும் அதுக்கும் மனசு வரல. நான் இப்போ என்னதான் பண்றது? இவ்வளவு நாள் நீ எனக்கு நல்லது பண்ணியான்னு தெரியாது, ஆனா இப்போ எனக்கு எது நல்லதோ அதை என் கண்ணில் காட்டு. என் அம்மா என்னை விட்டு பிரிஞ்சப்ப நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேனோ அதே கஷ்டத்தை தான் இப்பவும் அனுபவிக்கிறேன். இவ்வளோ நாள் உன்கிட்ட வந்து அது வேணும் இது வேணும்னு ஏதாவது வேண்டியிருக்கேனா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தானே நினைச்சிருக்கேன். என் மனசு அமைதியா இருக்கணும். அதுக்கு நீ என்ன பண்ணணுமோ பண்ணு.
<laughs> ஏய் சஞ்சனா, இங்க பாரேன். <laughs> சஞ்சனா, இந்த கோயில்ல ஒவ்வொரு இடமும் பார்க்க எவ்வளவு அழகா இருக்குல்ல? ம் ஆமா வாசுகி, என்னை விட அழகா தான் இருக்கு. ம் <laughs>
உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு எது நல்லதோ அதை காட்டுன்னு தானே சொன்னேன். திரும்பவும் என் கண்ணு முன்ன வாசுகி நிக்கிறா. நீ எனக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிற?
வா, அம்மா வரட்டும், நாம சாமி பார்க்க போவோம். ம்.
வாசுகி, வாசுகி இங்கதான் வாரா. இங்க இருந்து போயிடலாம். ம்ஹும், போயிருவோம்.
உன்னை பார்த்தபின்பும் உன்னை சிறையெடுக்க மனம் துடிக்குதடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.